ரொம்ப சந்தோஷம், நீங்கள் எல்லாம் வந்திருக்கீங்கன்னு, இவ்வளோ பேர் வருவீங்கன்னு நிஜமாவே எதிர்பார்க்கல. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பண்ணுறாங்க இந்த ஈவெண்ட் ஃபெப்ரவரி எயித் ஒய்எம்சிஏ கிரவுண்டில் இ லான்ச்சும் நாய்ஸ் ஆஃப் கிரெயின்ஸும் சேர்ந்து கேனரா பேங்க் அவங்க ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி இந்த பெரிய அளவில் visual and audio visual treat மாதிரி இந்த நிகழ்ச்சியை அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே எல்லாரும் வந்து இது வெற்றிகரமாக நடத்தி தரணுங்கிறது தான் என்னோட வேண்டுகோள். வேற என்ன சொல்கிறது, thank you so much. இவ்வளோ நாள் எனக்கு நல்ல சப்போர்ட் கொடுத்தீங்க. தொடர்ந்தும் அந்த சப்போர்ட் உங்ககிட்ட இருந்து கிடைக்கணும். எல்லா இசை ரசிகர்களும் இன்னும் அவரோட பிளே ப்ரேயர்ஸ் எனக்கு எனக்கு கூட வேணும்னு நான் ரொம்ப வேண்டிக்கிறேன். Thank you so much.
சித்ராம்மா, இங்கேருந்து ஓப்பனிங் சாங் போயிடலாம்ல?
எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்து கொண்டு ஏன் இன்னும் பேசவில்லை. த்ரீ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் தான் பிளான் பண்ணியிருக்கோம்
Twenty six to twenty.
வரைக்கும் twenty six to twenty eight songs. அது எவ்வளோ நேரம் போகுது அப்படி.
Chitra madam, நீங்க எதிர் இருபத்தஞ்சாயிரம் பாட்டு பாடினா கூட தன்னம்பிக்கை உள்ள பாட்டா வந்து இந்த ஒவ்வொரு பூக்களே பாட்டு வந்து இன்னைக்கும் வந்து அவ்வளோ பேசப்படுது. அந்த பாட்டோட அனுபவத்தை சொல்லுங்க. எவ்வளோ பேர் வந்து நாங்கள் ஜெயிச்சிட்டோம், எங்களுக்கு ரொம்ப அது வந்து என்கரேஜாக இருந்துன்னு உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க.
ஆமாம், எனக்கும் ஒரு சில கச்சேரிகளில் போகும்போது நிறைய பேர் அப்படி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்சு வாழ்க்கை வேண்டாங்கிற ஒரு முடிவில் முடிவெடுக்கும் போது இந்த பாடல் கேட்டவங்க அந்த அந்த முயற்சியில இருந்து வெளியில் வந்துட்டாங்கன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கும் சொல்லியிருக்காங்க. ரெண்டு மூணு பேர், நிறைய இல்லை, ரெண்டு மூணு பேர். ஸோ ரொம்ப சந்தோஷம்தான். அந்த ஒரு அந்த ஒரு பாட்டில் வந்து நான் என்னோட கான்ட்ரிபியூஷன் ஒன்றும் இல்லை. பா விஜய் சார் எழுதினது, பரத்வாஜ் சார் இசையமைத்தது, நான் பா என்னோட குரல் கொடுத்தேன், அவ்வளோதான் நான் அதில் செஞ்சேன். ஆனால் அது நிறைய பேரோட மனசில் போய் சேர்ந்துருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம். ரெக்கார்டிங்கில் வந்து சேரன் சார் வந்து நான் பாடிட்டு பாடிட்டு போயிட்டு அடுத்த நாள் மறுபடியும் என்ன வர சொன்னாங்க. அதில் ஒரு சில வரிகள் இன்னும் கிளாரிட்டி வேணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ரெண்டு மூணு லைன்ஸ் என்னை மறுபடியும் பாட வச்சாங்க. அப்படிதான் அந்த பாடல் வெளி வந்தது.
மேடம், இந்த மூணு மணி நேரமும் தொடர்ந்து நீங்க தான்.
மேடம், பாட்டும் பிடிக்கும்.
லிஸ்ட் போடுறது ரொம்ப கஷ்டம். இந்த லிஸ்ட் போடுறது ரொம்ப கஷ்டம்.
மேடம், நீங்க அறிமுகமாகி இத்தனை வருஷம் ஆயிடுச்சு.
இந்த கிராண்ட் ஸ்கேலில் பண்ணலை. நான் மலையாளத்தில் நிறைய கச்சேரிகள் பண்ணுறேன், தமிழில் கூட பண்ணியிருக்கேன். ஆனால் இவங்க செய்கிற மாதிரி இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வச்சு ஒரு கிராண்ட் ஒரு ஸ்கேலில் ஒரு விஷுவல் ஆடியோ விஷுவல் ட்ரீட் மாதிரி நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை. நான் கொஞ்சம் ஆர்டினரியாக தான் போயிட்டுருக்கேன்.
மேடம், லைவ் கான்சர்ட்டில் நம்ம ஏஆர் ரஹ்மான் சாரும் இளையராஜா சாரும் வருவாங்களா? இன்வைட் பண்ணியிருக்கீங்களா?
கண்டிப்பாக இன்வைட் பண்ணுவோம். அவங்க அவங்க ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக வருவாங்க.
ஏன்னா வந்து இளையராஜா சாங் வந்து பாடினாவே வந்து அவர் ஏதாவது சொல்லுவார். அவர் ஏதாவது சொன்னாருன்னா உங்களோட பதில் என்ன இருக்கும்?
இல்லை இல்லை, இந்த இருபத்தெட்டு சாங்குமே முறைப்படி எல்லா இடத்துலையும் அனுமதி வாங்கி தான் பண்ணியிருக்கு. ஸோ அதனால யாரும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
பாட்டுக்காக உங்கள வந்து கூப்ட்டு இந்த பாட்டு பாடுங்க அப்படின்னு சொன்னது.
ஃபர்ஸ்ட் சாங்
ம்.
ஃபஸ்ட்டு சாங் வந்து ஆக்சுவலி நான் என்ன தமிழ்நாட்டுக்கு இளையராஜா சார் அழைச்சதே பூவே பூச்சுடுவா படத்துக்காக. அதோட மலையாளம் வேர்ஷன் நோக்குத்தா தூரத்து கண்ணும் நட்டுன்னு ஒரு மூவி, ஃபாசில் சார் டைரக்ட் பண்ண மூவி. அதில் வந்து நான் பாடியிருந்தேன். நதியா மொய்து அவங்களும் இன்ட்ரொடக்ஷன், நானும் அப்போ தான் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தேன் மலையாளத்தில் கூட. அப்போ ராஜா சார் அந்த மூவி பார்த்துட்டு இந்த அந்த ஹீரோயினுக்கு இந்த வாய்ஸு சூட் ஆகுது, சரி இந்த வாய்ஸை யூஸ் பண்ணிக்கலாம், சென்னையில் வந்து கொஞ்சம் வாய்ஸ் டெஸ்ட் பண்ணிக்கிறேன் வர சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தார். ஃபாசில் சார் தான் எனக்கு சொன்னார், நீங்கள் சென்னைக்கு போகும்போது ராஜா சாரை போய் மீட் பண்ணுங்க, அவர் செக் பண்ணால். முதல்ல இவர் கிண்டல் பண்ணுறாரு, ராஜா சார்கிட்ட எல்லாம் போவேன்னு நான் நிஜமாகவே எதிர்பார்க்கவே இல்லை. அப்படிதான் ராஜா சார்கிட்ட தாசண்ணாவோட மேனேஜராக இருந்த குஞ்சுண்ணி வயலினிஸ்ட் அவர் தான் என்னை கூட்டிகிட்டு போகிற ராஜா சார்கிட்ட. அங்கே வாய்ஸ் டெஸ்ட் பண்ணி அடுத்த நாள், ஆனால் புவே பூச்சொடவாக்கு முன்னாடி நீதான அந்த குயிலுங்கிற படத்தில் பூஜைக்கு ஏற்ற பூ இதுங்கிற பாடல் பாட வச்சார்.
ம்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இருக்கு. அதுன்னா என்ன பாட்டுன்னு எனக்கு தெரியாது. இப்போ ஒரு ராஜா சார் ரெக்கார்டிங் கூட சம்டைம்ஸ் இருக்கலாம், ஏஆர் ரஹ்மான் அவரோட ரெக்கார்டிங் கூட சம்டைம்ஸ் கூப்பிடும்போது நான் ஊரில் இல்லைன்னா அந்த சாங் நான் மிஸ் ஆகிடும். ஆனால் அது எந்த பாட்டுன்னு எனக்கு தெரியாது இல்லை, அது வேறு யாரோ பாடி அது வெளில வந்திருக்கும். அது என்ன பா அந்த மாதிரி நிறைய இடத்துல எனக்கு மிஸ் ஆயிருக்கு. ராஜா சாரோடதும் மிஸ் ஆயிருக்கு, ஏஆர் ரஹ்மான் அவரோடதும் மிஸ் ஆயிருக்கு. நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் கிட்ட நான் கொஞ்சம் ட்ராவல் பண்ணுற டைமில் வர ரெக்கார்டிங்ஸ் நிறைய மிஸ் ஆயிருக்கு தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ பெரிய குயிலா இருப்பீங்க இன்னைக்கு உள்ள க- இல்ல இல்ல ஆதரவு இல்லை.
சைஸில் தான் பெரிய கோயில்.
இப்போ உள்ள பாடகிகளை சின்ன குயில்னு ஒரு உங்களுக்கு பிடிச்ச பாடகிகள் யார் சொல்லுவீங்க? ஒரு ரெண்டு மூணு பேரா சொல்லுங்க.
ஐயோ நிறைய இப்போ அதர் சிங்கர்ஸ் நிறைய பேர் நல்ல டேலண்டடாக இருக்கிற நிறைய சிங்கர்ஸ் இருக்காங்க. அஃப்கோர்ஸ் ஸ்ரேயா கோஷல், ஸ்வேதா, சின்மயி, சொல்லிட்டே போகல, நிறைய இருக்காங்க. ரொம்ப டேலண்டடாக இருக்கிற நிறைய சிங்கர்ஸ் இருக்காங்க. ஒவ்வொரு பாடல் கேட்கும்போது அந்த சிங்கர்கிட்ட நம்மளுக்கு ஒரு ஐயோ ரொம்ப அழகாக பாடுறாங்களே அப்படின்னு தோணும். ரெண்டு ஒன்று ரெண்டு பேர் எடுத்து சொல்கிறது கஷ்டம்தான். ஆனால் இவங்க எல்லாம் எனக்கு பிடிச்ச சிங்கர்ஸ் தான்.
சித்ராம்மா.
எல்லாமே பாடியிருக்கீங்க.
பஞ்சாபி.
பஞ்சாபியும் பாடியிருக்கேன்.
ஆமா, எந்த லாங்குவேஜ் மிஸ் பண்ணிட்டீங்க?
ஒரு சின்ன ஐயோ குஜராத்தி பாடல நினைக்கிறேன்.
சரி, இன்னொரு கேள்வி, நீங்க எது பாடினாலும் அந்த வார்த்தைகள் ஸ்பஷ்டமா இருக்கும், அந்த லாங்குவேஜ் வந்து அவ்வளோ உணர்ந்து பாடுவீங்க. என்ன லாங்குவேஜ்ல எழுதி பாடுவீங்க ஜென்ரலா?
நான் இப்போ எனக்கு தமிழ் எழுத படிக்க தெரியும், தெலுங்கும் நான் எழுதி படிப்பேன், ஹிந்தியும் நான் வரும்போதே எங்களுக்கு கேரளாவில் ரொம்ப மஸ்ட்டாக ஹிந்தி கற்றுக்கணும் எல்லாரும். அதனால ஹிந்தி எழுத படிக்க தெரியும், பேச தான் வராது. என்னென்னு அந்த பழக்கம் இல்லாதனால என்னோட புக்கில் நான் எழுதிக்கும் போது நான் மலையாளத்தில் தான் எழுதுறேன்.
ஆ,
ஏன்னா எனக்கு இன்னும் மோர் மோர் ஈஸியர். அதனால
ஒரு ஃபைனல் கொஸ்டின், நீங்க பாட ஆரம்பிக்கும் போதெல்லாம் ஃபுல் ஆர்கெஸ்ட்ராவோட எல்லா ரித்தம் செக்ஷன் எல்லாமே சேர்ந்து வாசிப்பாங்க. மேல் சிங்கர் ஃபீமேல் சிங்கர் வந்து போட்டி போட்டு பாடுவாங்க. இவங்க ஒரு சங்கதி போட்டு அவங்க ஒரு சங்கதி போட்டு அப்படியே அந்த பாட்டு அவ்வளோ அழகாக வரும். பட் இப்போ நீங்கள் வந்து ஒரு பஞ்சிங் சிஸ்டம்ல நீங்கள் தனியாக பாடுறீங்க, வயலின் தனியாக எடுக்கிறாங்க, கிட்டார் தனியாக எடுக்கிறாங்க, ஃபுல் ஆர்கெஸ்ட்ரீஸ் தனியாக எடுக்கிறாங்க. அந்த ஃபீல் மிஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க? அப்போ பாடும்போது இருந்த அந்த ஒரு உயிர்
கண்டிப்பாக அந்த கண்டிப்பாக அந்த ஃபீல் மிஸ் ஆகுதுன்னு தான் சொல்லுவேன் நான். அது வந்து அப்போல்லாம் ஒரு குடும்பமாக எல்லாரும் மியூசிஷியன்ஸ் எல்லாரும் என்னை விட ரொம்ப ரொம்ப சீனியர் மியூசிஷியன்ஸ் எல்லாம் இருந்து அவங்களோட அட்வைஸும் எனக்கு கிடச்சிட்டு இருந்தது. நான் சின்ன பொண்ணாக பாட ஸ்டார்ட் பண்ணும்போது பெரிய பெரிய வீணா பிளேயர்ஸ், அந்த மாதிரி ரிதம் வாசிக்கிறவங்க, மிருதங் சீனா குட்டி சார், அந்த மாதிரி இவங்க எல்லாம் பெரிய சீனியர்ஸ் இருந்தாங்க. இவங்க எல்லாம் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க அந்த டைம்ல எல்லாம் ஏதாவது. அப்போ எனக்கு ஒரு ஒரு கிளாஸ் அங்கேயே கிடச்சிட்டு இருந்தது. முதல்ல ரெக்கார்டிங், லைவ் ரெக்கார்டிங் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு குடும்பமாக இருந்து எல்லாரும் இப்போ பிரிஞ்சு போன மாதிரி, இப்போ யார் யார் இருக்காங்க, யார் யார் உயிரோடு இருக்காங்கன்னு கூட தெரியாத மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ அதில் ஒரு பெரிய ஒரு ஒரு சங்கடம் எனக்கு உண்டு. ஏன்னா எல்லாரும் அந்த ஒரு குடும்பமாக இருந்த அந்த ஒரு ஒரு யூனிட்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாரும் தனித்தனியாக ஒரு இடத்துல ரெக்கார்ட் பண்ணுறாங்க. கூட யார் மேல் சிங்கர்னு கேட்டால் கூட சம்டைம்ஸ் டிசைட் பண்ணலை, இது இனிமே தான் டிசைட் பண்ணணும்னு கூட சொல்லுவாங்க.
பாடுறாங்க.
ஸோ எல்லாமே அப்படி தனிமையிலே ஆகிப்போச்சு.
ஃபைனலாக ஜான்.
எனது கவிதை கனவிலே எழுதி மடித்த கவிதை, இங்கே எனது கவிதை கனவிலே எழுதி மடித்த கவிதை.
Tickets are uh, available on insider dot in and Book My Show.
இல்லை இல்லை, rate Rate.
Starting rate வந்து ஃபோர் நைன்டி நைன், பின்ன seven ninety nine. It's it's five ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வரை எல்லா ரேஞ்சிலையும் டிக்கெட் இருக்கு.
ஆக்சுவலாக ரொம்ப காம்ப்ரஹென்சிவாக பிளான் பண்ணியிருக்கு இந்த வாட்டி. இந்த கான்சர்ட்டில் லைக் I said எல்லாருமே ஃபேமிலியாக வரணும் தான் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அதில் மேமோட இன்ட்ரெஸ்ட் என்னதுன்னா எல்லாருமே வரவங்க எல்லாருமே உட்காந்துட்டு நிம்மதியாக ஒரு ஒரு மூணு ஹவர் ரெஸ்ட் எடுத்துட்டு பீஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகணும்னு சொல்லிட்டு. ஸோ ஜெனரலாக நீங்கள் ஒரு படத்துக்கு போகிறீங்க, எவ்வளோ செலவு பண்ணுவீங்களோ ஒரு ஃபேமிலியோட, அதே காஸ்ட்டில் இந்த ஷோ நீங்கள் எல்லாருமே செலவு பண்ணிட்டு ஜாலியாக பார்த்துட்டு போகிற மாதிரி தான் காஸ்ட் வச்சிருக்கு. ஃபோர் நைன் நைன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
மீனாட்சி அண்ணன் கேட்குறாரு, ப்ரெஸ்ஸுக்கெல்லாம் ஃப்ரீ டிக்கெட் தருவீங்களா?
கிருஷ்ணா கிருஷ்ணா ಬೇಗನೆ ಬಾರೋ.
வணக்கம்.